Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்னோட சைல்டோட லிப்ஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆகுது, சில டைம் வந்து வெடிப்பு ஏற்பட்டு பிளட் வர்ற அளவுக்கு கூட ட்ரை ஆகுது, இது என்ன ரீசனாக இருக்கும், இதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ சம்மர் டைமில் லிப்பு வந்து ட்ரை ஆகுறது, இந்த வெடிப்பு ஏற்படுறது, இது எல்லாமே ரீசனே டீஹைட்ரேஷன் தான். ஸோ இந்த மாய்ஸ்ட்னஸ் வந்து இல்லாதனால இந்த லிப்பு வந்து ட்ரை ஆகுறதுக்கு இம்பார்ட்டண்ட்டான காரணம். ஸோ சில பேர், சில குழந்தைங்க வந்து நாக்கு வச்சு இந்த லிப்பை வந்து வெட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சலைவா வச்சு. ஸோ அந்த சலைவா யூஸ் பண்ணி லிப்பை வெட் பண்ணுறதுமே நல்லது கிடையாது. ஏன்னா சலைவா வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகும். தண்ணியை விட ரொம்ப சீக்கிரமாக ட்ரை ஆகுறதுனால சீக்கிரமாகவே லிப்ஸ் வந்து ட்ரை ஆகிட்டு வெடிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பெஸ்ட் திங் வந்து ஹைட்ரேஷன், தண்ணி நிறைய அடிக்குவேட்டாக எடுத்துக்கணும். வெயிலில் ரொம்ப அதிகமாக போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும் கிட்ஸு. ஏதாவது ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லிப் பாம் மாதிரியான விஷயங்கள் வந்து நைட் டைமில் யூஸ் பண்ணலாம். அண்ட் ஏதாவது வெளியில் ட்ராவல் பண்ணும்போது, அதுவும் ஹாட் டெம்பரேச்சர் வெதர் இருக்கிற இடங்களுக்கு ட்ராவல் பண்ணும்போது அதை கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால இந்த வெடிப்புகள் வராமல் இருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியும். Thank you.